வணக்கம். Paraparappu Media செய்திகளுக்காக நான் நிரோஷன். மத்திய கிழக்கில் வானில் கடந்த பல ஆண்டுகளாக வான் மேன்மையை வைத்திருந்த விமானம் இஸ்ரேலின் stealth F thirty five. ஆனால் அந்த நிழல் இப்போது வேறு ஒருவரின் கைக்கு செல்லலாம் என்ற செய்தியினை இஸ்ரேலின் பாதுகாப்பு அமைப்புகள் எப்படி எடுத்துக் கொள்கின்றன? அமெரிக்கா சவுதிக்கு F thirty five கொடுக்க யோசிக்கிறது. அது ஒரு சாதாரண ஆயுத ஒப்பந்தம் அல்ல. இது மத்திய கிழக்கின் வான்படை சமநிலையை தலைகீழாக மாற்றக்கூடிய ரகசிய புயல். இதில் இஸ்ரேலுக்கு ஏதாவது சிக்கல் இருக்கிறதா? சவுதிக்கு F thirty five கிடைத்தால் மத்திய கிழக்கின் வானில் என்ன மாறும்? துருக்கி, ஈரான், எகிப்து எல்லோரும் எப்படி ரியாக்ட் பண்ணுவார்கள்? அமெரிக்கா ஏன் இந்த ஒப்பந்தத்தை தள்ளி கொண்டு வருகின்றது? இந்த காணொலியில் இஸ்ரேலின் மிக ரகசியமான வான்படை முன்னிலை, சவுதிக்கான F thirty five ஒப்பந்தம், அமெரிக்காவின் பனிப்போர் ரகசிய கணக்கு, மத்திய கிழக்கின் புதிய நிழல் போர் அனைத்தையும் உளவுத்துறை பாணியில் தொடர்ச்சியான நிழல் கதையாக நீங்கள் அறிந்து கொள்வீர்கள். இது சாதாரண விமான கதையில்லை, முழு மத்திய கிழக்கின் வானத்தை மாற்றக்கூடிய ரகசிய நிமிடம். வாருங்கள், காணொலிக்குள் போகலாம். அதற்கு முன் எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனையும் அழுத்தினால் நாம் தினமும் பதிவேற்றம் செய்யும் காணொலிகளை நீங்கள் தவறவிட மாட்டீர்கள். மத்திய கிழக்கு வானில் கடந்த இரண்டு ஆண்டுகளாக ஓர் உண்மை மட்டும் மின்னியது. வானமே போர்க்களம். அந்த போர்க்களத்தின் அதிபதி இஸ்ரேல். தரையில் போர்களை நடத்தாமல் ஆழமான நிமிடங்களின் மேல் வானில் இருந்து துல்லியமான அழுத்த தாக்குதல்கள், ஸ்டெல்த் நிழல் தாக்குதல்கள், முன்கூட்டிய திட்டமிடப்பட்ட குறிவைப்புகள், இவை அனைத்துக்கும் பின்னால் ஒரு நிழல் வலிமை நின்றது இஸ்ரேலின் F thirty five விமானங்கள். இந்த விமானம் இஸ்ரேலுக்கு பாதுகாப்பு சட்டம் என்றே கருதப்படுகின்றது. இது ஒரு சாதாரண போர் விமானம் அல்ல, ஒரு முழு நிழல் உளவுத்துறை உலகம். இதன் மூலம் மட்டும் கடந்த இரண்டு ஆண்டுகளில் இஸ்ரேல் ஈரான் முதல் ஏமன் வரை சென்று வானுவ ரகசிய நடவடிக்கைகளை நடத்தியது. அந்த நாடுகளில் எந்த ரேடாரும் F thirty five விமானங்களை பிடிக்க முடியவில்லை. அதுதான் இஸ்ரேலின் வெற்றியின் பிரதான காரணமும் கூட. இஸ்ரேல் இதுவரை பறக்கும் நிலையில் ஒரு F thirty five இழந்ததில்லை. உலகத்தில் எந்த நாட்டும் அதை செய்ய முடியவில்லை. அமெரிக்கா கூட F thirty five விமானங்களை பயிற்சி விபத்துகளில் இழந்துள்ளது. பிரிட்டன் இழந்துள்ளது, ஜப்பான் இழந்துள்ளது. ஆனால் இஸ்ரேல் இன்னமும் பூஜ்ஜியம் இழப்பில் உள்ளது. இதுதான் அவர்களது நம்பிக்கையின் ஆழமான கல்லாக இருக்கின்றது. ஆனால் அந்த கல் இன்று அதிரத் தொடங்கி உள்ளது. காரணம், சவுதி அரேபியாவுக்கு F thirty five வழங்க அமெரிக்கா தீவிரமாக யோசிப்பதாக கூறப்படும் தகவல்கள். இஸ்ரேலில் உள்ள பாதுகாப்பு வட்டாரங்கள் இந்த முடிவை மத்திய கிழக்கின் வானியல் சமநிலையை இடிக்கும் நிலநடுக்கம் என்று அழைக்க தொடங்கிவிட்டன. காரணம் என்ன? F thirty five என்பது ஒரு விமானம் அல்ல, அது ஒரு நாட்டின் வானில் உள்ள ஒவ்வொரு இயக்கத்தையும், ஒவ்வொரு வெப்பச்சாயலையும், ஒவ்வொரு ரேடார் துளியையும் படிக்கும் திறனை கொண்ட ஒரு நிழல் கண். அந்த நிழல் கண்கள் இன்று மத்திய கிழக்கில் இஸ்ரேலுக்குமே மட்டுமே உள்ளன. அதை சவுதிக்கு கொடுத்தால் மற்றவர்கள், குறிப்பாக துருக்கி, அதன் நிழலை வாங்க முயற்சிக்கும். அப்போதுதான் மத்திய கிழக்கு வான்போர் உண்மையாக மாறத் தொடங்கும். பலர் நினைப்பார்கள் சவுதி இன்று இஸ்ரேலின் எதிரி அல்ல, நட்புறவு கூட இருக்கின்றது. ஆனால் இஸ்ரேலின் பாதுகாப்பு அமைப்புகள் ஒரு வரலாற்று பாடத்தை மறக்கவில்லை.
ஆயுத முறைகள் அரசியலை விட நீண்ட நாட்கள் வாழ்கின்றன. ஈரானில் இன்னமும் பழைய அமெரிக்க எஃப் போர்டீன் விமானங்கள் செயற்படுகின்றன என்பதே இதற்கு நல்ல உதாரணம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளில் கொடுத்த நட்பு ஒப்பந்தத்தின் விமானங்கள் இன்று முழு எதிர நிலைக்கு மாறிய ஈரானின் கையில் உள்ளன. அப்படி இருக்கையில் நாளைய அரசியலில் என்ன மாற்றம் செய்யும் என்பதை யார் கணிக்க முடியும்? இஸ்ரேல் அதிகம் பயப்படுவது சவுதி அல்ல, துருக்கி. ஏனென்றால் துருக்கி ரஷ்யா எஸ் போர் ஹண்ட்ரட் வாங்கியதற்காக எஃப் தேர்ட்டி ஃபைவ் தடை செய்யப்பட்டாலும் துருக்கி இப்போது மீண்டும் அமெரிக்காவுடன் நெருங்க முயற்சிக்கின்றது. சவுதிக்கு கொடுத்தால் எனக்கு வேண்டும் என்று துருக்கி நிச்சயம் அழுத்தம் கொடுக்கும். துருக்கி இஸ்ரேல் உறவு இன்று மிக மோசமாக உள்ளது. அதனால் துருக்கிக்கு எஃப் தேர்ட்டி ஃபைவ் கிடைத்தால் மத்திய கிழக்கில் வான்போர் சமநிலை தலைகீழாக மாறிவிடும். இஸ்ரேலின் அச்சத்தை இன்னமும் ஆழப்படுத்துவது சவுதி விமான தளங்களின் புவியியல். இஸ்ரேலின் தெற்கு முனை நகரமான எய்லாட் சவுதியில் உள்ள டபுக் விமான தளத்திற்கு மிக அருகில் உள்ளது. சவுதிக்கு எஃப் தேர்ட்டி ஃபைவ் கிடைத்தால் எய்லாட் வான்பரப்பில் சில நிமிடங்களில் நிழல் தாக்குதல் நடத்த முடியும். இஸ்ரேலின் பாதுகாப்பு அமைப்புகள் இதை நமக்கான வானின் கதவை திறந்து வைப்பது என்று பார்க்கின்றன. எஃப் தேர்ட்டி ஃபைவ்க்கான உண்மையான சக்தி குண்டு சுமக்கக்கூடிய திறனிலும் இல்லை, அதன் வேகத்திலும் இல்லை, அதன் போர்க்கள இணைவு சென்சாரில் தான் உள்ளது. இவை ஒரு விமானத்தின் கண்களை த்ரீ சிக்ஸ்டி டிகிரி திறந்து வைத்து முழு வான்பரப்பை ஒரு கணினி திரையிலேயே சேர்த்து எதிரியின் ஒவ்வொரு அசைவையும் முன்கூட்டியே கணிக்கின்றன. இந்த திறன்களை இஸ்ரேலை ஈரானில் வானில் பன்னிரண்டு நாள் ரகசிய போரில் வெற்றி பெறச் செய்தன. ஈரானின் பாலிஸ்டிக் ஏவுகணைகள் மற்றும் ஆளற்ற விமான ஸ்வாம்களில் நாற்பது சதவீதத்தை எஃப் தேர்ட்டி ஃபைவ் விமானங்கள் முன்பே கண்டுபிடித்து நடுப்படையில் சுட்டு வீழ்த்து அளித்தன. இஸ்ரேலின் எஃப் தேர்ட்டி ஃபைவ் விமானங்களில் புதிய ரகசிய திறன்களை செய்துள்ளது. அமெரிக்காவுக்கு கூட சில திறன்களை தெரியாமல் இஸ்ரேல் வைத்திருப்பதாக பாதுகாப்புத்துறை வட்டாரங்கள் கூறுகின்றன. உதாரணமாக Israel F thirty five விமானங்களில் மின்னணு போர் தளங்களில் செயற்கைக்கோள் இணைக்கப்பட்ட நிகழ்நேர ஏஐ கணிப்பு சிஸ்டம் ஒன்றை சேர்த்துள்ளது. இவை அமெரிக்க எஃப் தேர்ட்டி ஃபைவ் விமானங்களில் இல்லாதவை. இந்த மாற்றங்களை இஸ்ரேல் வான்போரில் மற்ற அனைவரையும் விட பல கட்டம் உயர்த்தி இருக்கின்றன. இந்த மாற்றங்கள் வெளியேறினால், இதை மற்ற நாடுகள் கற்றுக்கொண்டால், இதை சீனா Russia counter A I system உருவாக்க பயன்படுத்தினால் இஸ்ரேலின் பாதுகாப்பு வட்டாரங்கள் இதை தேசிய ரகசியங்களின் ரத்தம் என்று பார்க்கின்றன. இஸ்ரேல் கடந்த இரண்டு ஆண்டுகளில் Iran, Syria, Lebanon, Yemen, Gaza எல்லா இடங்களிலும் எஃப் தேர்ட்டி ஃபைவ் விமானங்களை பயன்படுத்தியது. இந்த பயன்பாடு ஒரு சாதாரண தாக்குதல் இல்லாது ஆய்வும் கூட. அந்த நாடுகளில் ரேடார்கள் எந்த தூரத்தில் எஃப் தேர்ட்டி ஃபைவ் விமானங்களை பார்க்கின்றன, எந்த பக்கங்களில் வெப்ப சாயல்கள் மாறுகின்றன, எந்த சமயத்தில் எதிரியின் ரேடார் அலைவரிசை மாற்றம் ஏற்படுகிறது, இவை அனைத்தும் சேகரிக்கப்பட்டன. இந்த சேகரிப்பு தான் இஸ்ரேலை மத்திய கிழக்கின் வானில் கண்ணை மூடியும் ஆட்டம் போடக்கூடிய நாடாக மாற்றியது. இப்படிப்பட்ட திறன்கள் சவுதிக்கு கிடைத்தால் ஆரம்பத்தில் அது நட்பாக தோன்றலாம். ஆனால் அந்த திறன் நாளை ஏதாவது அரசியல் மாற்றத்தில் எதிர்ப்புக்கு பயன்படுத்தப்படும் போது இஸ்ரேல் அதை ஒருபோதும் ஏற்காது. சவுதிக்கு நவீன விமானங்கள் பல உள்ளன. F fifteen S A, Eurofighter Typhoon, Tornado I D S.
ஆனால் இவை நான்காம் தலைமுறை விமானங்கள். இஸ்ரேல் இதை வானில் கத்தரிக்காய் போல தெரியும் நிழல்கள் என்று பரிகசிக்கிறது. ஏனென்றால் இவை ரேடாரில் தெளிவாக தெரியும், எஃப் தேர்ட்டி ஃபைவ் மட்டும் தெரியாது. இதுதான் இஸ்ரேலின் உயிர் கவசம். இஸ்ரேல் அமெரிக்கா இடையே நடைபெறும் ரகசிய பேச்சுவார்த்தைகளில் இஸ்ரேல் கூறும் முக்கிய கோரிக்கை, நீங்கள் சவுதிக்கு எஃப் தேர்ட்டி ஃபைவ் கொடுத்தால் எங்களுக்கு ஃபைவ் ஐஸ் தொழில்நுட்பத்தை தாருங்கள். ஃபைவ் ஐஸ் என்பது உலகின் மிகவும் ரகசியமான உளவுத்துறை கூட்டமைப்பு. இதில் சில சிஸ்டம்கள், குவாண்டம் பாதுகாப்பான தொடர்பு, ஆழமான விண்வெளி கண்காணிப்பு குறியீடுகள், ஏஐ இயக்கப்பட்ட அச்சுறுத்தல் கணிப்பு, அடுத்த தலைமுறை செயற்கைக்கோள் கண்காணிப்பு ஆகியவை உள்ளன. இவை இஸ்ரேலுக்கு கிடைத்தால் அவர்கள் அதே எஃப் தேர்ட்டி ஃபைவ்க்கு கூட மற்ற நாடுகளை விட பத்து ஆண்டுகள் முன்னே செல்ல முடியும். மற்றொரு ரகசிய கோரிக்கை F thirty five block five எனப்படும் அடுத்த தலைமுறை மாற்றங்களை இஸ்ரேலுக்கு மட்டும் முதலில் தர வேண்டும். இந்த பிளாக் ஃபைவ் ஒரு புரட்சியை ஏற்படுத்தும். இதில் இருக்கும் திறன்களில் ஹைப்பர்சோனிக் ஸ்ட்ரைக் இணக்கத்தன்மை, குவாண்டம் ஸ்டெல்த் பூச்சு, பல டொமைன் ஏஐ போர், அரை இணைப்பு, ஆளற்ற விமான ஸ்வாம் கண்ட்ரோலர், சுமார் நாற்பது ஆளற்ற விமானங்களை ஒரே நேரத்தில் இயக்கும் திறன் உள்ளது. இதை இஸ்ரேல் பெற விரும்புகின்றது. அமெரிக்கா ஏற்க தயாராக இருக்கின்றது. ஏனென்றால் அவர்களுக்கும் சவுதிக்கு எஃப் தேர்ட்டி ஃபைவ் கொடுப்பதில் அரசியல் நன்மை உள்ளது. அது ஒரு பெரிய நிழல் அரசியல் உள்ளது. சவுதி இஸ்ரேல் உறவை சாதாரணப்படுத்தல். அதற்கான விலைப்பட்டியலில் சவுதி கூறும் முதல் பொருள் சிறந்த ஆயுதங்கள். இரண்டாவது சவுதிக்கான சிவிலியன் அணுசக்தி திட்டம். அமெரிக்கா இதை திறக்க முயற்சிக்கின்றது. ஏனென்றால் சீனா, ரஷ்யா சவுதியில் வாய்ப்புகளுக்காக காத்திருக்கின்றன. இந்த முழு முக்கோண போராட்டத்தில் இஸ்ரேல் சொல்லும் இறுதி எச்சரிக்கை, எங்கள் விமானப்படை முன்னிலை என்பது எங்கள் நாட்டின் காப்பீட்டு பாலிசி. அதை எச்சரிக்கை என்று யாருக்கும் கொடுக்க முடியாது. இந்த ரகசிய போருக்குள் இன்னமும் ஆழமான விஷயங்கள் உள்ளன. மத்திய கிழக்கில் உள்ள அனைத்து போர்களும் இப்போது ஆளற்ற விமான ஸ்வாம் யுகம் நோக்கி நகர்கின்றன. ஈரான் ஆயிரக்கணக்கான ஷாஹித் ஆளற்ற விமானங்களை உருவாக்கி அவற்றை ஒரே நேரத்தில் தாக்குதலில் பயன்படுத்தும் சூழ்நிலை உருவாக்கியுள்ளது. இதை ஸ்வாம்களை எதிர்கொள்ள எஃப் தேர்ட்டி ஃபைவ் விமானங்களில் ஏஐ ராடார் இணைவுதான் இஸ்ரேலுக்கு துணை நின்றது. இந்த திறனே மிக முக்கியமானது. சவுதிக்கும் ஈரானுக்கும் இடையே நீண்டகால போட்டி உள்ளது. சவுதிக்கு எஃப் தேர்ட்டி ஃபைவ் கிடைத்தால் இது மத்திய கிழக்கில் அடுத்த பதினைந்து தொடக்கம் இருபது ஆண்டுகளுக்கு வான்போரில் அமைப்பை முழுவதும் மாற்றும். இஸ்ரேல் இதை மரண அச்சத்துடன் பார்க்கின்றது. ஏனென்றால் ஈரானுடன் தங்களுக்குள்ள போரின் தன்மை மிகவும் வேறுபட்டது. ஒரு ஈரான் இஸ்ரேல் போரில் சவுதி அரசின் நிலைப்பாடு கூட எதிர்காலத்தில் மாறக்கூடும். இஸ்ரேலின் ராணுவ உளவுத்துறை அமைப்பு அமான் தனது சமீபகால உள்நாட்டு அறிக்கையில் கூறியுள்ள அதிர்ச்சி தரும் வரை எதிர்காலத்தின் நிழல் போர் இருக்கும். அந்த நிழல் நம்முடைய நிழலில் மட்டும் இருக்க வேண்டும். இரண்டாவது நிழல் நம்மை அழித்துவிடும். இந்த வரி இன்று இஸ்ரேலின் அரசியல் மேசை மீது பெரிய சிவப்பு கோட்டில் எழுதப்பட்டிருக்கிறது. இஸ்ரேல் அடுத்த இருபத்தைந்து எஃப் தேர்ட்டி ஃபைவ் விமானங்களை வாங்க மூன்று பில்லியன் செலவு செய்துள்ளது. ஆனால் அவர்கள் கூறுவது இந்த மூன்று பில்லியன் நம்மை காப்பது, நாளை இன்னொரு நாட்டு எஃப் தேர்ட்டி ஃபைவ் வரக்கூடாது என்பது. மத்திய கிழக்கின் அனைவரும் இன்று வான்போர் காலத்தில் நுழைந்துள்ளனர். இந்த காலத்தில் வெறும் துப்பாக்கி போர்கள் இல்லை. வானில் காண முடியாத அணுக்களைப் போல வேகமாக நிழல்கள் ஓடும். அந்த நிழல்களை உருவாக்கும் ஆயுதம் எஃப் தேர்ட்டி ஃபைவ். இதை யாருக்கும் கொடுக்க வேண்டாம் என்பதே இப்போது உலகின் மிக ஆபத்தான அரசியல் முடிவு. இஸ்ரேல் இதை ஒவ்வொரு கூட்டத்திலும் அமெரிக்காவிடம் கூறுகின்றது. சவுதி, இஸ்ரேல், அமெரிக்கா மத்தியில் நடைபெறும் இந்த நிழல் போர் பல ஆண்டுகள் நீளக்கூடும். ஆனால் ஒரு உண்மை மட்டும் மாறாது. யார் வானை கட்டுப்படுத்துகிறார்களோ அவர்கள் தான் போரையும் கட்டுப்படுத்துகிறார்கள். இந்த வானின் கதவை இஸ்ரேல் யாருக்கும் திறக்கப் போவதில்லை.